கண்ணாடி அழுக்கு அழுக்கு கண்ணாடியை மறைக்கிறது. அது மாதிரி அஜ்ஞானம் ஞானத்தை மறைச்சிருக்கு. நம்ம சொல்ற மாதிரி பாத்ரூம் வழுக்கிறதுங்கிறான். ஏன் வழுக்கிறது? பாசம் பிடிச்சிருக்கு. பாசம் பிடிச்சாலே வழுக்கும். இப்ப நம்ம எல்லாருக்கும் பாசம், பொண்ணு, என் பொண்ணு, என் பையன், என்ன பாசம்? சும்மா ஒன்னும் பிரயோஜனம். ரொம்ப பேர் பட்டிமன்றம் போற ஆம்பளை குழந்தை வஸ்தியா பொம்பளை குழந்தை வஸ்தியா? ஆம்பளை குழந்தை பர்மனன்ட் யமன், பொன் குழந்தை போயிட்டு போயிட்டு வர்றீங்க. இப்ப இதுல எந்த யமன் வஸ்தி சொல்லு? பட்டிமன்றம் போடுறதுக்கா? பாத்ரூம் பாசி பிடிச்சிருக்குன்னா ப்ளீச்சிங் பவுடர் போடுறோம். இப்ப நமக்கு ப்ளீச்சிங் பவுடர் போடணும். என்ன போடுறது? இந்த அஜ்ஞானத்தை போக பகவன் நாமா என்ற ப்ளீச்சிங் பவுடர் போடுறோம். நம்ம எல்லாரும் மாட்டின்னு இருக்கோம். இல்லற கடல் பிறக்கிற போது எதிர மாட்டின்னு இருக்கோம்? இல்லற கடல். வள்ளுவர் சொல்றார், பிறவி பெருங்கடல், சம்சார சாகரம். சம்சாரம்னா இல்லறம், பொண்டாட்டி இல்லை, இல்லற கடல். அதான் நம்ம எல்லாரும் பிறக்கிற போதே மூணு கப்பல்ல போறோம், தெரிஞ்சுக்கோ. பிறக்கிற போதே ஒரு கப்பல்ல குதிக்கிறோம். ரிலேஷன்ஷிப்பு. இதான் அம்மா, இதான் அப்பா, இதான் மாமா, இதான் சித்தப்பா எல்லாம் மாற்ற முடியாது. நமக்கு பத்து ரூபாய்க்கு பிரயோஜனமே இல்லைன்னாலும் அவன் தான் மாமா. ஆமா, நீ போய் தாத்தாட்ட போய் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னா அவர் வயசாகி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, அதெல்லாம் மாற்ற முடியாது. அதான் ரிலேஷன்ஷிப்புங்கிற கப்பல்ல குதிக்கிறோம். இந்த மூணு கப்பல்ல போற போது நம்ம போயிட்டு இருக்கிற போது பெரிய மீன் வந்து தாக்கும். தெரியுமா உனக்கு என்ன மீன் வந்து தாக்கும்? செல்பிஷ். என்ன மீன்? செல்பிஷ். ரிலேஷன்ஷிப்ல குதிக்கிறோம். அப்புறம் ஸ்கூலு காலேஜ் போனோடனே வேலைக்கு போற போது வேற கப்பல்ல போறோம், ஃப்ரெண்ட்ஷிப்பு கப்பல் மாச்சு. அப்புறமா பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்கிறோம். அவ கையை பிடிச்சி ஒரு கப்பல்ல குதிக்கிறோம். அவ ஒரு கப்பல் அடிச்சுன்னு வரான். என்ன கப்பல்? பார்ட்னர்ஷிப். இது இந்த ஷிப்ல போயிட்டே இருந்தா பகவானை அடைய முடியாது. இந்த கடல்ல போனா வேற கடல் இருக்கு பகவான் அடைய. டிவோஷன். என்ன ஓஷன்? பக்தி சாகர், பக்தி கடல். இந்த பக்தி கடல்ல போறதுக்கு ஒரு கப்பல் இருக்கு. என்ன கப்பல்? ஒர்ஷிப். அதுக்குதான் இப்ப வந்திருக்கோம். ஆமா, நான் சின்ன வயசுல எங்க பெரியப்பாவோட அஞ்சு வயசுல இருந்து பஜனைக்கு போனேன். எனக்கு இந்த ஸ்கூல் படிப்பே பிடிக்காது. எங்க அப்பா உபன்யாசம் நடத்துவார், உபன்யாசம் போய் கேட்பேன். எங்க அம்மா பாட்டு சொல்லி கொடுப்பா, பாட்டு கத்துப்பேன். இந்த பாட புஸ்தகமே பிடிக்காது.
மார்க் வாங்குவேன் கணக்குல நூற்றுக்கு நூறு தான். என்னவோ பிடிக்காது. பாக்கி சப்ஜெக்ட்லாம் எழுபதுக்கு மேல வாங்குவேன். எங்க அப்பா அடிப்பார், நல்லா படிச்சா யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வரலான்னு. படிக்கவே பிடிக்கல. நான் ஒரு நாளைக்கு சும்மா இல்லாம எங்க பெரியப்பாவோட சனி ஞாயிறு பஜனைக்கு போயிட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போனார். எங்க அக்கா அண்ணாட்டெல்லாம் பேசிட்டு போறோம், தினம் சனி ஞாயிறம் இருந்தா தேவலாம், பஜனைக்கு போயிடலான்னு. எங்க அப்பா கேட்டார், பூவாத்துக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டார். மடத்துல போட்டுருவான். இப்ப என்ன இப்போ எங்கேயோ போறோம் சாப்பிடுறோம். சனி ஞாயிறு இப்ப நமக்கு வாட்ஸ்அப்ல ஒரு சௌரியம், எந்தெந்த ஊர்ல சனி ஞாயிறு பஜனை போயிடலாம். இப்ப அதனால தான் ரொம்ப ரிட்டையர்டு எங்கெல்லாம் நடக்கிறதுன்னு கிளம்பிடுறா தெரியுமா உனக்கு? ஆமா, என்ன பண்றது, பிள்ளை நாட்டு பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளைய சமாளிச்சு நிற்க முடியல, கிளம்பு. இல்ல கிருஷ்ணன் வந்த நந்தகுமார் போல் எப்படியும் ரவா உப்புமா போடுவான். புரியுது? ஆமா. ரொம்ப பாகதனுக்கு தொண்டை கட்டுல இந்த ரவா உப்புமா போட்டுதான் தெரியுமா உங்களுக்கு? நான் என் பஜனை மடத்துல ரவா உப்புமா பேன் பண்ணேன். இங்க உண்டா ரவா உப்புமா? போட்டுறாதீங்க. எவன் கண்டுபிடிச்சானே தெரியல. ஆமா, நல்ல அர்ஜென்டா நல்ல டிஃபன் எது தெரியுமா உங்களுக்கு? உத்தமம் லட்டுகம் செய்வா. லட்டுகம்னா இட்லி, பரவாயில்ல. மத்தியமம் சக்கரம் தோசை, மகா மட்டமான டிஃபன். அதமம் லவண விருட்சம். லவண விருட்சம்னா என்ன? உப்புமா. இன்னொரு டிஃபன் இருக்கு மகா மட்டம் தெரியுமா உங்களுக்கு? அடை நாத்து பிராண சங்கடம்னா. அடைன்னு ஒரு டிஃபன். அந்த மாத்திர என்ன பண்ணுவான், அடை இன்னைக்கு பண்ணுவான், நாளைக்கு புளிச்ச மாதை, நான் இன்னைக்கு வெங்காயம் போட்டு அப்புறம் குணுக்கு, ஒரு வாரம் அடமாவதையே அப்படியே பண்ணிடுறேன். ரொம்ப பேரத்துல இப்படித்தான் நடக்கிறது போல.